சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்முகம் வந்து முத்துப்பாண்டியை பார்க்கறதுக்காக வந்து பரணி அழைச்சிட்டு வரவும் இப்போ முத்துப்பாண்டி, சிவபாலன், அவங்க சண்முகம், பரணி இவங்க நாலு பேரும் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா சவுந்தரபாண்டி வந்து அங்கே வந்து இவங்க என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் அப்போ சண்முகம் வந்து கேட்குறாங்க, என்ன பரணி உங்கள் அப்பா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காரான்னு சொல்லி கேட்கும்போது ஆமாண்டா அப்படிங்கிறாங்க. இதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லவும், சரி நீ இப்போ என்ன பண்ண போற, எதுக்காக வந்திருக்கிற அப்படின்னு முத்துப்பாண்டி வந்து சண்முகத்திட்ட கேட்கும்போது இப்போ வந்து சண்முகம் சொல்கிறாங்க, இப்போ நான் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லுவேன், யாரும் வந்து அலட்டிக்காம கேட்கணும் அப்படிங்கும்போது சரிதான் அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து உடனே சண்முகம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு, நாளைக்கு வந்து உங்க அப்பா வந்து அங்கே வந்துடக்கூடாது கோர்ட்டுக்கு, அதை வந்து நீ தான் பார்த்துக்கிடணும் அப்படின்னு சத்தமாக சொல்லவும் இதை வந்து சவுந்தர பாண்டியும் பாண்டியம்மாளும் கேட்டுட்டு நிற்கிறாங்க. உடனே பரணி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சண்முகம் நீ கவலைப்படாத, நாளைக்கு அப்பா வந்து கோர்ட்டுக்கு வராம பார்த்துக்கிட வேண்டியது முத்துப்பாண்டியோட வேலையாகும், அதனால நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லவும் இப்போ முத்துப்பாண்டியும் சொல்றாங்க, ஆமா என்னதான் உன்னுடைய பிளான் அப்படிங்கும்போது, இங்க பாரு உங்க அப்பாவை வந்து நம்ம கோர்ட்டுக்கு வரவழைக்கணும், அவரை வான் கூப்பிட்டா வரமாட்டாரு, அதனால வரக்கூடாதுன்னு சொன்னாக்கி கண்டிப்பா வருவாரு அப்படிங்கவும் அதான் உன் பிளான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமா அதுதான் என் பிளானு, உங்க அப்பாவை கோர்ட்டுக்கு நாளைக்கு வரவழைக்கணும் அப்படின்னு சொல்லவும் அவர்கிட்ட நான் விசாரிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பரணி பார்த்தோம்னா, இங்க பாரு நாளைக்கு அப்பாவை நீ கோர்ட்டுக்கு வர வச்சிடக்கூடாதுன்னு அப்படின்னு முத்துப்பாண்டிட்ட சொல்லும் போது, ஓஹோ கோர்ட்டுக்கு என்னை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரிக்கு அவன் திட்டம் போட்டுட்டு இருக்கானா, அப்ப கண்டிப்பா நம்ம கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும் பாண்டியம்மாள் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எதுக்குடா இவன் கோர்ட்டுக்கு நம்மளை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறான் அப்படிங்கவும் இவன் வந்து அவங்க ஆர்கியூமெண்ட் பண்ண போறான்ல, அந்த லட்சணத்தை நம்ம பார்க்க கூடாதுன்னு சொல்லி தான் வரக்கூடாதுங்கிறான், ஆனா கண்டிப்பா நாளைக்கு நம்ம போகணும் அப்படிங்கவும் நானும் உன் கூட வார அப்படிங்கும்போது வாக்கா அப்படிங்கிறாங்க. அப்போ சண்முகம் வந்து சொல்கிறாங்க, சரி முத்துப்பாண்டி நான் வந்த வேலை முடிஞ்சு போச்சுது, எப்படி நாளைக்கு உங்கள் அப்பா கோர்ட்டுக்கு வந்துருவாரு அப்படிங்கவும் சரி சண்முகம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி சிவபாலனும் போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அடுத்த நாள் ஆனதுமே சண்முகத்தை தான் காட்டுறாங்க. அப்போ வந்து பரணி பார்த்தோம்னா சண்முகத்தை அப்படியே வக்கீல் மாதிரிக்கு அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. என்ன பரணி இந்த ட்ரெஸ் எல்லாமா நான் போடணும்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாண்டா வக்கீல்னா இந்த மாதிரி தான் ட்ரெஸ் போடுவாங்க, அந்த மாதிரிக்கு நீ கெத்தா போய் நிற்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மாதிரிக்கு பரணி வந்து ட்ரெஸ் போட்டு கொடுக்கவும் அப்போ வந்து வைகுண்டம் வந்து பார்க்குறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல, எல்லாம் வந்து கடவுள் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லவும் இவன் வேற வந்து வாதாடி அறிவழகனை காப்பாற்ற போறானா, இவன் என்னமோ வந்து மளிகை கடையில் பொட்டலம் அடிக்க போற மாதிரிக்கெல்லாம் இவன் வந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கிறான், எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை, அந்த அறிவழகனை எப்படியாவது முருகா நீ தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வைகுண்டம் வந்து சொல்லிட்டு இருக்காவும். அப்புறம் ரத்னா வந்து சண்முகத்தை பார்க்குறாங்க, அண்ணா நீ எப்படி வாதாட போறியோ அதில் தானே அறிவழகனுடைய வாழ்க்கையும் என் வாழ்க்கையும் அடங்கியிருக்கு அப்படிங்கும்போது அப்போ பரணி சொல்கிறாங்க, என்ன ரத்னா உங்கள் அண்ணனை பற்றி இந்த மாதிரி நீ பேசிட்டு இருக்கிற பாரு, உங்கள் அண்ணன் எப்படி வெளுத்து வாங்க போறாருன்னு பாரு அப்படிங்கவும் ஆமா ஆமா இவன் வெளுத்து வாங்க போறான் அதை என்ன பார்த்துருவோம் அப்படின்னு வைகுண்டம் சொல்லிட்டு இருக்கவும், என்ன மாமா நீங்களே இப்படி பேசிட்டு இருக்கலாமா, சண்முகத்தை பத்தி உங்களுக்கு தெரியாது அப்படிங்கும்போது ஆமா பரணி, நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா மற்ற வேலைங்கன்னா சரி, இது வந்து எவ்வளவு பெரிய வேலை, இதுக்கு எவ்வளவு கணம் படிச்சிருக்கணும். அப்படி இருக்கும்போது இவன் வந்து வாதாட போறான்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது. அந்த கடவுள் தான் இவனை வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் அப்ப பரணி வந்து சொல்றாங்க, எங்க பாரு சண்முகம், யாரு என்ன சொன்னாலும் சரிதான், எனக்கும் உன் மேல நம்பிக்கை இருக்குது, வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து கிளம்புறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா இங்கே வைஜெயந்தி தான் காட்டுறாங்க. வைஜெயந்தி கௌதம் அவங்க எல்லாரும் வந்து அவங்களும் வந்து கோர்ட்டுக்கு வரவும் அப்போ சிவனாண்டிட்ட வந்து வைஜெயந்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அந்த சண்முகம் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துட போறான், அவனுக்கு என்ன தெரிய போகுது அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிவனாண்டி சிரிக்கிறாங்க. ஆமாம் மேடம், இந்த கேஸில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், எப்பேற்பட்ட வக்கீலாக இருந்தாலுமே நான் வந்து தூசு கணக்காக நான் ஊதிடுவேன், அப்படி வந்து பட்ட வக்கீலே வந்து என்கிட்ட மோதிர முடியாது, எப்படிப்பட்ட வக்கீலாக இருந்தாலும் சரி என்கிட்ட வந்து வாதாடுறதுக்கு அவங்க பயந்து வந்து ஒதுங்கி போயிடுவாங்க, இவனுக்கு என்ன தெரியும், இவன் வரட்டும், இவனை பாருங்க கோர்ட்டில் வச்சு நான் எந்த அளவுக்கு நான் அசிங்கப்படுத்தி நான் ஓட ஓட விரட்டுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கௌதம் அதுக்கப்புறமா வைஜெயந்தி இவங்க மூணு பேரும் சிவனாண்டி இவங்க மூணு பேரும் சிரிச்சிட்டு இருக்கவும் அப்போ கரெக்டாக பார்த்தோம்னா அவங்க சண்முகமும் பரணியும் வந்து பைக்கில் வந்து இறங்குறாங்க. உடனே சிவனாண்டி வந்து ஆல் the best அப்படின்னு சொல்லும் போது உடனே சண்முகமும் பரணியும் எதுவுமே பேசாமல் முறைச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. அப்போ வைஜெயந்தி சொல்கிறாங்க, போ போ, உள்ள நடக்கிற கூத்தெல்லாம் நாங்கள் பார்க்கட்டும், இதை பார்க்கறதுக்காக தானே வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வைஜெயந்தி வந்து ரொம்பவே அவங்கள வந்து மோசமாக அவங்கள வந்து ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பரணி வந்து அவங்க சண்முகத்திட்ட சொல்றாங்க, எங்க பாரு சண்முகம், இவங்க பேசுறதெல்லாம் நீ காதுல வாங்கிடாத, வா நம்ம உள்ள போகலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே கோர்ட்டுக்கு வந்துருந்தாங்க. அப்போ நீதிபதியும் வந்துடவும் அப்போ அறிவழகனையும் அழைச்சிட்டு வராங்க. அப்போ அறிவழகன்ட்ட வந்து நீதிபதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, உங்களுக்காக வந்து சண்முகம் வாதாட போறேன்னு சொன்னாரு, அதில் உங்களுக்கு முழு சம்மதமான்னு சொல்லி கேட்கும் போது அப்போ அறிவழகனும் அவர் எனக்காக வாதாடட்டும், எனக்கு முழு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து நீதிபதி இப்போ சொல்றாங்க, அவரே வந்து சரின்னு சொல்லும் போது எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது, நீங்க வந்து வாதாட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சண்முகம் எந்திக்கிறாங்க. பரணி சொல்றாங்க, இங்க பாரு தைரியமா நீ பேசணும், எதை பத்தி நீ கவலைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்போ சண்முகம் வந்து பார்த்தோம்னா சிவனாண்டியை பார்த்து your honour அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சிவனாண்டி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. Your honour நான் கிடையாது, நீதிபதி தான் your honour அப்படின்னு சொல்லவும் ஆரம்பமே ரொம்ப அமர்க்கலாமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்கவும் அப்போ வைஜெயந்தி இதை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே அடுத்ததாக பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க பேசுறதுக்கு திணற ஆரம்பிக்கிறாங்க. பரணி உடனே இங்க பாரு சண்முகம், நீ ஒன்றும் பயப்படாத, நீ வந்து கவலைப்படாம நீ பேசு, தைரியமா பேசு அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஆரம்பிக்கும் போது அப்படியே திணறிக்கிட்டே ஆரம்பிக்கவும் இப்போ நீதிபதி வந்து பாக்குறாங்க, என்ன சண்முகம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒண்ணுமில்லை இவரானார் அப்படின்னு சண்முகம் சொல்லவும் என்ன நீங்க உங்க கேஸை வாதாட ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லவும் இங்க பார்த்தோம்னா சவுந்தர பாண்டியும் பாண்டியமாலும் வந்து கோர்ட்டுக்கு வந்துருந்தாங்க. அக்கா நல்லாவே இவன் பேச ஆரம்பிக்கிறான், இவன் இப்படி ஆரம்பிச்சாம்னா அறிவாக அவ்வளவுதான், அவன் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்களும் வந்து இதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கவும் அப்போ சண்முகம் வந்து சொல்றாங்க, சவுந்தர பாண்டியை நான் விசாரிக்கணும் அப்படிங்கவும் என்னது என்ன விசாரிக்க போறான் அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தர பாண்டி அதிர்ச்சி அடையவும் இப்போ பாண்டியமாலும் கேட்குறாங்க, ஒன்னும் எதுக்கு விசாரிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறான், சரி சரி நீ கவலைப்படாம போ, இவன்லாம் வந்து ஒன்றும் ஒன்று பண்ண முடியாது, நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லும் போது ஆமா ஆமா இவனை பாரு, இப்போ நான் ஊதி தள்ளிட்டு வாரம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டியும் வந்து போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சவுந்தரபாண்டிட்ட விசாரிக்கிறதுக்காக சண்முகம் வாரவும் உடனே வந்து சண்முகம் வந்து சவுந்தரபாண்டிட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு விருமனை தெரியுமான்னு சொல்லிட்டு, அதாவது வைஜெயந்தியோட கணவர் பேர் தான் விருமன், அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டிட்ட கேட்கும் போது உடனே சவுந்தரபாண்டி சொல்றாங்க, விருமனா அவர் யாரு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும் அப்போ கௌதம் வந்து வைஜெயந்திட்ட கேட்குறாங்க, எதுக்குமா அப்பாவை பற்றி சவுந்தரபாண்டிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அவன் கிடக்கிறான், அவன் அப்படி தான் ஏதாவது விசாரிப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சரி என்ன நடக்குன்னு கவனிக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு வைஜெயந்தி வந்து சொல்லவும் அப்போ சண்முகம் வந்து அவங்க சவுந்தரபாண்டிட்ட கேட்குறாங்க, அப்போ உங்களுக்கு விருமனை தெரியாது அப்படி தானேன்னு சொல்லி கேட்கவும் அதை தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன், விருமன் யாருன்னே எனக்கு தெரியாது அப்படிங்கவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அடுத்தது அவங்க பேப்பர் எடுத்து காட்டுறாங்க. இந்த பேப்பரில் வந்து பார்த்தோம்னா விருமனும் சவுந்தரபாண்டியும் அவங்களுடைய ஃபோட்டோ போட்டிருக்குது. அப்போ விருமன் என்னுடைய நண்பர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதில் வந்து ஹெட்டிங்கில் வந்து அவங்க எழுதியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஏதோ பேட்டி கொடுத்துருப்பாங்க போலுக்கு, அதில் விருமனும் இவங்களும் ஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரிக்கு வந்து அவங்க பேட்டி கொடுத்துருக்கவும் அப்போ இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு சண்முகம் வந்து அந்த பாயிண்ட் எடுத்து காட்டுறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத சவுந்தரபாண்டி வைஜெயந்தி எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இதை பார்த்துட்டு பரணி வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. சண்முகம் தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பரணி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ சண்முகம் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா இதுல வந்து நீங்க விருமன் வந்து தன்னுடைய ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க பேட்டி கொடுத்துருக்கிறீங்களே, இப்போ என்னன்னா அவரை பத்தி எனக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா, அப்ப இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்படி சொன்னதுமே சவுந்தரபாண்டி திணற ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா பாண்டிமால அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது, இவன் நம்ம தம்பியை போட்டு மடக்கிட்டானே, இப்படிலாம் வந்து இவன் பண்ணுவான்னு சொல்லி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பதட்டமாயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து சவுந்தரபாண்டிய கேள்விக்கு மேல கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதுக்கு சவுந்தரபாண்டியால பதில் சொல்ல முடியாம அவங்க திணற ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத வைஜெயந்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன கௌதம் இவன் இப்படிலாம் வந்து அதாவது ஆதாரத்தோட வச்சு இவன் கேள்வியா கேட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துட்டு நீதிபதி வந்து சண்முகம் இந்த அளவுக்கு வாதாடுறதை பார்த்துட்டு அவங்களே ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சண்முகம் வந்து ஒவ்வொரு ஆதாரத்தையும் வச்சு ஒவ்வொருத்தையும் விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து பதில் சொல்ல முடியாம அப்படியே திணறி போய் நிக்கிறாங்க. இந்த மாதிரி ரொம்பவே சூப்பரா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்து சண்முகம் வந்து வைஜெயந்தி தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஆதாரத்தை வச்சு அவங்க நிரூபிக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.